வணக்கம்.
இப்போது வாஸ்து சம்மந்தமாக இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறீங்க. வாஸ்துக்கு வந்து தெய்வம் ஏதாவது இருக்கா, இல்லை கோயில் ஏதாவது இருக்கா? அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
வாஸ்து பகவான் என்பதை ஒரு உருவகமாக, வழிபாட்டு பொருளாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். வாஸ்துனுடைய வழிமுறைகளை பயன்படுத்துகிறோம். ஆனால் மாறாக இந்த நாட்டிலே ஏராளமான தெய்வங்கள் உண்டு. நம்மை பொறுத்தவரை முழு முதற் கடவுளாக விநாயகனை எடுத்துக்கொள்கிறோம். எல்லா ஊரிலும் விநாயகனை வழிபடுகின்றோம். அதற்கு அப்பால் முருகப்பெருமானை வழிபடுகின்றோம், சிவனை வழிபடுகின்றோம். அதற்கு மேலாக அவரவருடைய குலதெய்வ வழிபாடு கூட ஒன்று இருக்கிறது. நானும் கூட பொதுவாக சொல்வது உண்டு, தினசரி விநாயகர் வழிபாடு, வாரந்தோறும் கிராம தேவதை, மாதம் ஒருமுறை குலதெய்வ வழிபாடு, வருடம் ஒருமுறை சேத்திராடனம் என்று சொல்லுவோம். சேத்திராடனம் என்பது பழனியோ ராமேஸ்வரமோ காசியோ வாரணாசியோ கைலாசமோ இப்படியெல்லாம் குறிப்பிடப்படுவதாக இருக்கிறது. இதுபோல ஏராளமான தெய்வங்கள் இருப்பது போலவே மீண்டும் பெருமாள் வழிபாடு, ஆதிசேஷன் வழிபாடு, கிருஷ்ண பகவான் வழிபாடு. அது மட்டுமல்ல, வருடந்தோறும் பழனிக்கு பாத யாத்திரை செல்கிறோம், சபரிமலைக்கு மாலை அணிவித்து வழிபாடு செய்கிறோம், மதுரை மீனாட்சி வழிபாடு செய்கிறோம், மாதந்தோறும் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வந்து கொண்டு இருக்கிறோம். இது நம்முடைய சகோதரர்கள். இது மட்டுமல்ல, நம்முடைய சகோதரர்கள், நண்பர்கள் சீக்கியர் மதத்தைச் சேர்ந்தவர்கள் குருநானக் வழிபடுகிறார்கள், புத்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் புத்தரை வழிபடுகிறார்கள், ஏன் இயேசு கிறிஸ்துவை வழிபடுகிறோம், அவர் வலியுறுத்தி நடக்கிறார்கள். மெக்கா மதீனா சென்று வழிகின்ற நபிகள் நாயகத்தை வழிபடுகின்ற முஸ்லீம் சகோதரர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். எனவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வழிபட்டுக் கொண்டிருக்கிறோம். அதை பரம்பொருளாக எடுத்துக்கொண்டோம். இவர்களெல்லாம் அதற்கு கீழே வந்தவர்கள். அந்த பரம்பொருளின் அனுமானத்தின் கீழே இவர்களெல்லாம் இயங்கினார்கள் என்ற நம்பிக்கையின் பேரில் அவர்கள் வேண்டுவதை இவர்களுக்கு வழிபாடு என்று எடுத்துக்கொள்வோம். ஏன் இந்த வழிபாட்டு முறையே தவறு, உருவ வழிபாடு தவறு, இப்படியெல்லாம் ஒரு மூட நம்பிக்கைக்கு மக்கள் வீணாக வேண்டாம் என்று எச்சரித்து மக்களுக்கு விழிப்புணர்வூட்டிய அந்த நல்லவர்களையும் கூட நாம் வழிபட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம். அவரற்றி அவர் கருத்தை ஊருக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களை நாம் வழிபட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம். எனவே வழிபாடு என்பது அவ்வப்போது தோன்றியதுதான். அவ எது தோன்றினாலும் அதை வழிபட்டுக் கொண்டிருக்கிறோம். இதை தோற்றலாக எடுத்துக்கொள்ளவில்லை, கொள்கையாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஏன் இப்போ எடுத்துக்கொள்ளுங்கள், இன்னும் கூட சொல்ல சொல்ல முடியுமே, தாமஸ் ஆல்வா எடிசனையோ மார்க்கோனியோ ரைட் சகோதரர்களையோ இப்படி எண்ணற்ற விஞ்ஞானிகள் இந்த நாட்டுக்கு தேவையானது, சமுதாயத்துக்கு தேவையானது, நமது சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிற, இயங்கிக் கொண்டிருக்கிற இத்தனைக்கு மூலகாரணமாக இருக்கின்ற எண்ணற்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை கூட நாம் விஞ்ஞானிக்கு சிலை வைத்து ஆராதிப்பது நம்மிலே சிலர் இருக்குதான். தனித்தனி வழிபாடுகளாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதனாலே வாஸ்துவுக்கும் தனி வழிபாடு இல்லை. இருந்தாலும் வாஸ்துவை பகவானை நினைப்பதும் எண்ணுவதும் சிறப்பை தரும். அதுபோலவே வாஸ்து பகவான் வழிநடத்துகின்ற, நமக்கு வழிகாட்டி கொடுத்திருக்கின்ற, இந்த உலகை இயக்குகின்ற புவியியல் கண்டுபிடித்த மனித நிலையிலிருந்து பல்வேறு நபர்கள் கூட நாம் வழிபடுவதும் நினைப்பதும் சிறப்புத்தான். அதையும் சேர்த்து இதில் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.